அதிமுக வடக்கு ஒன்றியம் சார்பில் செயல் வீரர்கள் ஆலோசனை கூட்டம். திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்பெண்ணாத்தூரில் தனியார் திருமண மண்டபத்தில் கீழ்பெண்ணாத்தூர் அதிமுக பேரூராட்சி மற்றும் வடக்கு ஒன்றியம் சார்பில் கழக செயல் வீரர்கள் வீராங்கனைகள் ஆலோசனை கூட்டம் வடக்கு ஒன்றிய செயலாளர் தொப்லான் மற்றும் நகர செயலாளர் முருகன் தலைமையில் நடைபெற்றது. இதில் திருவண்ணாமலை அதிமுக கிழக்கு மாவட்ட செயலாளரும் மற்றும் முன்னாள் அமைச்சருமான ராமச்சந்திரன் மற்றும் கழக அமைப்பு செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான மோகன் கலந்து கொண்டு கழக வளர்ச்சிக்கு கிராமம் தோறும் சென்று நமது சாதனைகளை விளக்கி பொதுமக்களிடம் எடுத்துரைக்க வேண்டும், தேர்தலுக்கு முன்கூட்டியே நமது பணியை சிறப்பாக செய்ய வேண்டும் என சிறப்புரை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் கீழ்பெண்ணாத்தூர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அரங்கநாதன், மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் ராஜன், நகர கிளை கழக செயலாளர்கள் உட்பட மாவட்ட ஒன்றிய நகர கிளை கழக பொறுப்பாளர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
மீண்டும் அந்த இடத்திலே இருந்து நம்மை வழிநடத்துகிற அண்ணன் பொதுச் செயலாளர் அவர்கள் சொல்லுகிற கட்டளைகளை அப்படியே ஏற்றுக்கொண்டு பணி செய்வதிலே நமக்கு எந்த முரண்பாடும் இல்லை. அதை அப்படியே ஏற்றுக்கொண்டு பணியாற்ற நாம் தயாராக இருக்கிறோம். அவர்கள் செய்வார். அதற்கு பொதுக்கூட்டங்கள் எல்லாம் நடக்கும். நம்ம அது குறித்து இந்த 53வது தொடக்க ஆண்டு விழா நிகழ்ச்சியை கொண்டாடுகிற பொழுது எல்லா இடங்களிலும் கொடிக்கம்பங்களும் நீங்கள் அந்த சலவைகளில் பெரிய கூட்டத்தோடு, பெரிய நிர்வாகிகளுடைய திரளான கூட்டத்தோடு சந்திக்கிற வாய்ப்பு இருக்கும் என்று நான் நம்புகிறேன். அந்த வகையிலே நீங்கள் இந்த கொடிக்கம்பம் சரி செய்கிற பணியை விரைந்து முடித்திட வேண்டும். கட்சி பணியிலே எப்படிப்பட்ட செயல்பாடுகளை செய்ய வேண்டும் என்கிற கருத்து பரிமாறுகிற நிகழ்ச்சியாகத்தான் இது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எனக்கு அதில் சில கருத்துக்கள் முன்பு பேசியவர்கள் சொன்னதிலே நானும் உடன்படுகிறேன், நல்ல கருத்துக்களோடு. அதிலே பெரிய கூட்டத்தை கூட்டக்கூடிய ஒருத்தர் சொன்னால் 25 பேர், 50 பேர், 100 பேர் பணம் செலவழிக்குமால் வரக்கூடிய தகுதி படைத்த நிர்வாகிகள் இருக்கிற இயக்கம், ஆள்பலம், வசதி, எல்லா தகுதிகளும் நிறைந்தவர்கள். திமுகவை விட அதிகம் அண்ணா திமுகவில் தான் தகுதி படைத்த நிர்வாகிகள் இருக்கிற இயக்கம். அதில் எந்த மாறுபட்ட கருத்துக்கும் இடமில்லை. ஆனால் அப்படி இருந்தும் கூட சில விஷயங்களிலே நமக்கு ஏன் ஒரு சின்ன சின்ன இந்த தொய்வு, ஒரு இந்த வேலை பார்ப்பதில் ஒரு ஆர்வமின்மை எதனால் இருக்கிறது என்பதை மட்டும்தான் நாம் நீக்கிக் கொள்ள வேண்டுமே தவிர மீதி எல்லாம் சரியாக இருக்கிறது. ஏற்கனவே இருந்ததெல்லாம் அப்படி இருக்கிறது. இந்த சோர்வுக்கான காரணம் ஒருவர் தனிநபரோ ஒரு கிளைக்கழக நிர்வாகியோ அல்லது ஒரு ஊராட்சி மன்ற தலைவரையோ நான் பொறுப்பாக்குவதில் எனக்கு உடன்பாடு இல்லை. ஒரு மாவட்ட கழக செயலாளர் என்ற முறையில் என்னிடமிருந்து கிளைக்கழக செயலாளர்கள் வரை எல்லோருக்கும் இந்த பொறுப்பு இருக்கிறது, என் பங்கும் இருக்கிறது. நானும் அதிலே உங்களை வழிகாட்டுவதிலே, வழிநடத்துவதிலே, உங்களோடு இணைந்து பணி செய்வதிலே இன்னும் வேகமாக செயல்பட வேண்டும் என்பதிலே நான் மிக தெளிவாக இருக்கிறேன். முதலில் அதை நான் உங்களிடத்தில் சொல்லிக் கொள்வது என்னுடைய கடமை.